வணக்கம். ஆன்மீக ஆரோக்கியம், ஆன்மீகமே ஆரோக்கியம், ஆரோக்கியமே ஆன்மீகம். அறம் வாழ்க, வளம் பெறுக. மனிதன் இயற்கையோடு சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது அவனுடைய இயல்பு வாழ்க்கை எதுவும் பாதிப்பதே இல்லை. இயற்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வரும் பொழுதுதான் இயல்பு வாழ்க்கை பாதிக்கிறது. நீங்கள் இறப்பது போல் உறங்குவது போல் சாக்காடு. இப்போ வந்து உறங்குவது என்பது நாம் இறந்து மறுபடியும் பிழைப்பது தான். தினம் தினம் நாம் இறந்து மறுபடியும் பிழைப்பது. உறங்குவது போல் சாக்காடு, விழிப்பது போல் பிறப்பு. இப்போ நைட்டு தூங்கிட்டோம்னா நம்மளுக்கு ஏதாவது தெரியுதா? அந்த தூக்கத்தை யார் கொடுக்கறது? இறைவன் தான் கொடுக்குறார். அப்போது எந்த கடங்காரனும் வரமாட்டான். அந்த தூக்கம் இல்லாமல் எத்தனை பேர் மாத்திரை போட்டு மன அந்த மாத்திரை போட்டாலும் உங்களுக்கு பாதி தூக்கத்தில் தான் இருக்கும். நினைவுகள் உங்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு டீப் பிரீத்தே இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த இயற்கையாக தூங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆன்மா வந்து சரியான நிலையத்தில் துரியத்தில் போய் மத்தியமத்தில் நல்ல தூக்கத்துக்குள்ளே இயக்கும். ஆன்மா ஒவ்வொரு நாளும் உடலுக்குள்ளே கீழிருந்து மேலே வரும் பொழுது விழித்து கொள்வோம், மேலே இருந்து கீழே போகும் பொழுது தூங்கி விடுவோம். இவ்வளவுதான் இந்த மனிதனுடைய இயக்கம். அப்போ இந்த இயற்கையோடு இயங்கும் பொழுது நீங்கள் எங்கே கண்ணு விழிக்கிறீர்களோ உங்களை எப் ஒரு நாளைக்கு தூங்க வச்சு மறுநாள் உறங்குவது போல் சாக்காடு, விழிப்பது போல் பிறப்பு, வள்ளுவன் வாக்கு. அப்போது நீங்கள் எங்கே விழிக்கிறீ விழிக்க வேண்டும், எங்கே உறங்க வேண்டும் என்று உங்களுக்கு கர சரியான நிலையிலே இந்த பிரபஞ்சத்திலே காலத்திலே நியமிக்கப்பட்டிருக்கும். அந்த நியமிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் இருக்கும் இடத்திலே ஒரு மரம் இருக்கும், ஒரு செடி இருக்கும், நிறையா ஒரு காய்கறி இதெல்லாம் இயற்கையாக நீங்கள் வச்சிருப்பீங்க. இல்லாமல் இல்லாமல் இருந்தால் தனியாக ஒரு வீட்டில் இருப்பீங்க. சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மரமும் இருக்காது, செடியும் இருக்காது. இதெல்லாம் தன்னால் அவங்கவுங்களுக்கு இந்த இயற்கை உயிர் வாஸ்து மூலியமாக இது நடைபெற்று கொண்டு இருக்கும். உயிர் வாஸ்து என்பது இயல்பாக நீங்கள் என்ன தான் பிளான் பண்ணி ஒரு வீடு கட்டி வாஸ்து பிரகாரம் பண்ணினாலும் அந்த இடத்துல ஒரு பக்கம் அப்படி கோணலாக இருக்கும். நீங்களே வாஸ்துக்கு நல்லா வீட்டை கட்டிட்டு நல்லா முடிச்சிருப்பிய, அந்த வீட்டில் நீங்கள் படுத்து தூங்க முடியாது. வேறு எங்கேயாவது வாடகை வீட்டில் இதை வாடகைக்கு விட்டுட்டு வேறு பக்கம்தான் போயிட்டுருப்பிய. இது ஏன்னு கேட்டால் உயிர் வாஸ்து வேறு, உடல் வாஸ்து வேறு. அதனால் இந்த உடல் எங்கே படுத்து உடலுக்குள்ளே இந்த உயிர் போயிட்டு வந்து எங்கே இந்த உடல் படுக்க வேண்டும் என்று அதில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். நீங்கள் பெரிய பங்களா அஞ்சு கோடி ரூபாய்க்கு கட்டிட்டு அதில் படுக்காமல் வேறு பக்கம் எங்கேயாவது வாடகை வீட்டில் போய் படுத்த நிறைய பேர் அந்த மாதிரி தான் செய்வாங்க. அதனால் வீட்டின் உள்ளே இருக்கும் தாவரங்களுக்கும் விருட்சகத்துக்கும் நமக்கும் நிறையா சம்பந்தம் இருக்குது. எல்லா விஷயத்துக்கும் அங்கே வர்ற பறவை, குருவி, பல்லி, பாம்பு எல்லாவற்றிற்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் நமக்கும் சம்பந்தம் உள்ளது. அந்த ஜீவராசிகள் இருக்கும் இடத்தில்தான் நாமும் இருப்போம். அதே மாதிரி ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, அஞ்சறிவு, ஆறறிவு, நம்மளுடைய இந்த கீழே இருக்கிற அறிவு ஜீவன்கள் பூரா நம்ம கூடயே வாழ்ந்து கொண்டிருக்கும். நீங்கள் சிட்டியில் இருந்தாலும் சரி, கிராமத்தில் இருந்தாலும் சரி, இது வந்து சத்தியமான உண்மை. அப்போ உங்கள் வீட்டுக்கிட்ட ஆரம்பத்தில் நீங்கள் வீடு வை வீடு கட்டும் பொழுது என்னென்ன விருட்சகம் இருக்கிறதோ, முதல்ல விருட்சகம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு முழுமையான உரிமை உண்டு. விருட்சகம் வைக்க வைக்க கடைசிக்கு இந்த பாவம் தீர்வதற்காக, இந்த புண்ணியம் சேர்ப்பதற்காக நீங்கள் ஏதாவது ஒரு மரமாவது நட வேண்டும் என்பதுதான் இந்த உலகத்தின் தர்மம். நம்ம வந்து மரம் நடுறதே இல்லை. இந்த ம ஏதா எங்கேயாவது ஒரு மரம் நட வேண்டும். கடைசியாக நீ ஏதாவது நீ ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை, அந்த மரத்தை நட்டு வச்சாலே வருகின்ற தலைமுறைக்கு தர்மம் செய்ததாக அர்த்தம். அவ்வளோதான். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, யாரோ சொல்கிறான்னு கேட்டு இந்த மரம் சரியில்லை, அந்த மரம் சரியில்லை, அந்த இதெல்லாம் இயற்கையோடு அமைக்கப்பட்டது. ஒரு வரம் ஒரு மரம் இருந்தது, ஒரு மரம் இருந்தால் உங்களுடைய உயிர் வாசத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை அங்கே கொண்டுக்கிட்டு போய் நீங்கள் தூங்கலாம். நீங்கள் வந்து மரத்தை வேண்டாம், அந்த இடம் நம்மளுக்கு வேண்டாம்னா அந்த இடத்துல தூக்கம் வராது. நல்லா தூங்கியிருப்பிய, நல்லா விழித்திருப்பிய. இதுதான் அதில் யோகம். நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு யாரோ சொன்னான்னு சொல்லி அந்த மரத்தை எப்போ நீங்கள் வாழ்ந்த வாழையடி வாழையாக வாழ்ந்திருப்போம், இந்த மரம் சரியில்லைன்னு சொல்லி எப்போ அந்த சுற்றி இருக்கிற மரத்தை வெட்டுகிறீர்களோ, அந்த மரம் வெட்டி வெட்டி ஆறு மாதம் கழித்து உங்களுக்கு திசுக்கள் அழுக ஆரம்பிச்சிடும். அணுக்கள் எல்லாம் வந்து குறுக்கிடும், சுருக்கிடும். அணுக்கள் மறுபடியும் வீரியமாகாது, திசுக்கள் அழுகி நாம் இறப்பதற்கான நோய்கள் உண்டாகிவிடும். சத்தியமான உண்மை இது.
நீங்கள் நல்லா உங்கள் வீட்டுக்கிட்ட தென்னை மரமெல்லாம் இருக்கும், யாராவது சொன்னாங்கன்னு வெட்டிடுவீங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட வேப்ப மரங்கள் இருக்கும், யாராவது சொன்னாங்கன்னு வெட்டிடுவீங்க. உங்கள்கிட்ட இது வேண்டாத மரம், இது வேணுங்கிற மரம் என்று ஒன்றுமே கிடையாது. உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற எல்லா விருட்சகமும் எல்லா மரங்களும் நிழல் தரக்கூடியது. உங்களுக்காக ஒவ்வொரு மரம் அந்த இடத்திலே வளர்ந்திருக்கும், விருட்சகமாக விரிந்திருக்கும். அந்த மரம்தான் யோகமான மரம். அந்த வீட்டுக்கிட்ட எப்போதும் அந்த எந்த எந்த தாவரங்களை அந்த இடத்துல இருந்து நீங்கள் தகர்க்கிறீர்களோ அதே மாதிரி உங்களையும் அந்த இடத்திலிருந்து பிரபஞ்சம் மாற்றிவிடும். நீங்களும் அந்த இடத்துல வாழ முடியாது என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டு இதற் இதற்கு நிறைய சூக்குமங்கள் இருக்குது. இதற்கு வேதத்திலே பாடம் உள்ளது, ஆகமத்திலே உள்ளது, எல்லாவற்றிற்கையும் பார்த்து தான் சித்தர்கள் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. மரத்தில் எந்த வாஸ்தும் கிடையாது. உங்களுக்கு தனியாக மரம் அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னா அது உங்களுக்கு சுகமான வாஸ்து தான், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கு இன்னும் ஒருத்தன்கிட்ட போய் இன்னுக்கிட்ட எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கான்னு கேட்காதீங்க. பணத்துக்கும் மரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க, அறம் வாழ்க, வளம் பெறுக.